The History Payanam நேயர்கள் அனைவரும் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. உலக பொருளாதார மாநாடு டாவோஸில் நடக்குது. அந்த இடத்துல CNN செய்தி நிறுவனம் சவுதியுடைய வெளியுறவு அமைச்சர் ஃபைசல் பின் ஃபர்ஹான் அல் சவுத் அவங்க கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இந்த சவுதியுடைய இராணுவம் காசாக்குள்ள நுழையுமா, அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யுமா அப்படின்னு. அதுக்கு சவுதியுடைய வெளியுறவு அமைச்சர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இது ஒரு கற்பனையான வாதம், அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. காசாவுக்குள்ள வெளிநாட்டு அரபு இராணுவம் பிரவேசிக்கிறது அப்படிங்கிறது மிக நிச்சயமாக நடக்காத ஒரு விஷயம். ஆனால் மேற்கு ஆசியால ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவணும், ஒரு ஸ்திரத்தன்மை வரணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக ஒரு விஷயம் செய்யணும். அது என்ன அப்படின்னா, பாலஸ்தீனத்தை ஒரு தனி அரசாக உருவாக்க வேண்டும், அதாவது ஒரு தனி தேசமாக பாலஸ்தீன் உருவாக வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வலுவாக உலக பொருளாதார மாநாட்டில் அறிவித்திருக்கிறார். ஆனால் இதை நம்ம கூர்ந்து கவனிக்கும் பொழுது இது எந்த மாதிரியான ஒரு வாதமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, மிக நிச்சயமாக இந்த ஒரு வாதம் நடைமுறைக்கு மிக நிச்சயமாக சாத்தியமே இல்லாத ஒன்று அப்படிங்கிறத மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நம்ம ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் இருக்கு பாருங்க, இதை இஸ்ரேலும் ஏற்றுக்கொள்ளாது. மிக தெளிவாக நெதன்யாகு அவர்கள் அறிவித்து விட்டார்கள், இது எங்களுடைய தற்கொலைக்கு சமம், அதனால இதை நாங்கள் மிக நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதை நிராகரிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஒட்டுமொத்த அமைச்சரவையும் இந்த சொல்யூஷனை நிராகரிச்சிட்டாங்க. ஹைலைட் என்னன்னா, பாலஸ்தீன் அத்தாரிட்டி கூட இது ஏற்றுக்கொள்ளாது. ஏன் அப்படின்னா, இழந்த தங்களுடைய நாட்டை மீட்பதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் பாலஸ்தீனியர்களுடைய வாதம். ஒட்டுமொத்தமாக அந்த பாலஸ்தீனாக இருந்த எல்லா பகுதிகளும் எங்களுக்குத்தான் சொந்தம் அப்படிங்கிறது இவர்களுடைய வாதம். அதனால அந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படிங்கிறது மிக நிச்சயமாக நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அப்போ சவுதி ஏன் அதை முன்மொழிஞ்சுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்க, இதில் ஒரு பெரிய சூட்சமம் இருக்கோ அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஏன் இப்படி ஒரு யோசனை வருது அப்படின்னு சொன்னாக்க, பல ஆண்டுகளாக, அதாவது 20 ஆண்டுகளுக்கும் மேலாக வெளியுலகுக்கே தெரியாம சவுதி மட்டும் இல்லாம மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் இஸ்ரேலோடு ரகசியமான உறவில் இருந்து கொண்டிருந்தது அப்படிங்கிற செய்தி அம்பலப்பட்டது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்னாடி. அதாவது இஸ்ரேல் கிட்ட இருந்து இராணுவத்துக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குறது, அப்புறம் உளவு சாதனங்கள் வாங்குறது அப்படின்னு அவங்களுடைய உறவுகள், அதாவது கள்ள உறவு மாதிரி இருந்துகிட்டு இருந்தது. அதற்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து ஆப்ரஹாம் அக்கார்டாக அது மாறுச்சு. அதுக்கப்புறம் சவுதி வரைக்கும் அந்த இஸ்ரேலுடைய செல்வாக்கு நீண்டுது. இன்னைக்கு அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய அரச குடும்பங்களில் இஸ்ரேல் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருந்துகிட்டு இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இஸ்ரேலை தற்பொழுது இவர்களால் தவிர்க்க முடியல அப்படிங்கிற அந்த ஒரு சூழலை கருத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படிங்கிறது நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொன்னாக்க, இவர்கள் மறைமுகமாக இஸ்ரேலையும் ஒரு நாடாக அங்கீகரிக்கிறார்கள். இப்படி ஒரு நிலைக்குத்தான் நாம் வர வேண்டியிருக்கிறது. நாம் ஏன் இதை சொல்றோம் அப்படின்னு சொன்னாக்க, இதுவரைக்கும் இஸ்ரேலை ஒரு நாடாக வெளிப்படையாக இவர்கள் யாருமே அறிவிக்கவில்லை. அப்போ பாலஸ்தீனை ஒரு நாடாக அங்கீகரிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு செயல்பாட்டின் மூலமாக இஸ்ரேலுக்கும் ஒரு தேசத்தின் அங்கீகாரம் கிடைக்கிறது. ஒரு தேசத்தோட எப்படியெல்லாம் நட்புக்கரம் நீட்ட முடியுமோ அப்படியெல்லாம் இப்போ எல்லாமே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, எல்லா ஒப்பந்தங்களும் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வெளிப்படையாக இஸ்ரேலை ஒரு தேசமாக இந்த மத்திய கிழக்கு நாடுகள் இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனால் சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த சவுதியுடைய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்தார்கள், அந்த பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கும் உரிமை உண்டு அப்படின்னு. இப்போ இதையெல்லாம் வச்சு நாம பார்க்கும் பொழுது சவுதியுடைய இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படிங்கிறது மிக நிச்சயமாக மத்திய கிழக்கில் அந்த அரச குடும்பங்களில் இஸ்ரேல் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவாகி விட்டது அப்படிங்கிறத அந்த ஒரு விஷயத்தை தான் நாம் இதிலிருந்து தெல்ல தெளிவாக விளங்கி கொள்ள முடிகிறது. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்துல இது சாத்தியமோ இல்லையோ, இஸ்ரேலையும் நாங்கள் அங்கீகரித்து விட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இதிலிருந்து நாம் தெளிவாக விளங்கி கொள்ள முடிகிறது. அக்டோபர் 7க்கு பிறகு போர் ஆரம்பித்த உடனேயே பல பேர் பல யூகங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அரபு நாடுகள் முழுக்க களத்துக்கு வரும், அவர்களுடைய இராணுவம் இஸ்ரேலை நோக்கி நகரும், இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருந்ததையும் நாம பார்த்தோம். ஆனால் இதெல்லாம் நடக்காம எல்லாத்தையும் தடுத்து வைத்திருக்கிறது. அந்த பிராந்தியத்தில் எந்த மோதலும் நடக்காமல் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு போரும் மூண்டு விடாமல் மத்திய கிழக்கு நாடுகளை முழுமையாக அமைதிப்படுத்தி வைத்திருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தாக்க மிக நிச்சயமாக சவுதி தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் தெரிகிறது. இது எப்படி தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்க, சென்ற வாரத்தில் சவுதி இங்கிலாந்து கிட்ட இருந்து போர் விமானங்கள் வாங்குவதாக ஒரு அறிவிப்பு செய்கிறது. இங்கிலாந்தும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது விஷயமா பிரான்சுடைய வெளியுறவு அமைச்சர் ஒரு கருத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்கா, இங்கிலாந்து சவுதிக்கு இந்த போர் விமானத்தை கொடுக்கறதை நாங்கள் எதிர்க்க மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்கா, சவுதி தற்பொழுது எங்களுடைய மிகவும் நட்பு வட்டத்தில் இருந்துகிட்டு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, தற்பொழுதைய இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையில் பிராந்திய மோதல் ஏற்படாமல் தடுத்து வச்சிருக்கிறதுல சவுதி மிகவும் முக்கிய பங்காற்றுகிறது. சவுதியுடைய இந்த பங்களிப்பு அந்த இடம் முழுக்க அமைதி நிலவுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. அதனால சவுதியை நம்பி தாராளமாக போர் விமானத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை பிரான்சும் வெளியிட்டிருக்கிறது. அப்ப எப்படி பார்த்தாலும் தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக இராணுவ ராஜ்ய நடவடிக்கைகளை அண்டைய நாடுகளும் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிராந்திய நாடுகளும் எடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் மிக நிச்சயமாக சவுதி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் தற்பொழுது தெளிவாக தெரிகிறது. சவுதியோடைய எதிர்கால நடவடிக்கைகள் இன்னும் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்பை சவுதி எடுத்தால் மிக நிச்சயமாக வரவேற்கலாம். ஆனால் டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படிங்கிறது சம்பந்தப்பட்ட ரெண்டு தரப்புமே ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது வலிந்து போய் அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே திணிக்க முடியாது. எனவே சவுதியுடைய முன்னெடுப்பு ஆக்கப்பூர்வமாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக வரவேற்கலாம். ஆனால் சவுதியுடைய இந்த செயல்பாடுகள் மத்திய கிழக்கில் மிக நிச்சயமாக தற்போதைக்கு வேண்டுமானால் ஒரு அமைதி நிலவுவதாக தெரியலாம். ஆனால் எதிர்காலத்தில் மிக நிச்சயமாக ஒரு பேரழிவுக்கு வந்து சவுதியை காரணமாகி விடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு எண்ணமும். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.